நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த உலகத்தில் அழகுன்னு ஒன்று இருக்கு பாருங்க, அது நிரந்தரம் இல்லாதது. இளமை அதுவும் நிரந்தரம் இல்லாதது சார். நல்ல உள்ளமும் இறை வழிபாடும் இறை சிந்தனையுமே நிரந்தரமானது, அதுவே சிறந்தது சார். ஒரு மனிதன் சுபிட்சமாக வாழ வேண்டும், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் உங்க ஜாதக கட்டத்தில் அந்த பாக்கியம் இருக்கணும் சார். போன பிறவியில் என்ன எழுதி இந்த கட்டத்தில் நீங்க பிறந்திருக்கிறீர்களோ அதை அனுபவித்து கழித்தே ஆக வேண்டும் சார். இதெல்லாம் மாற்றவே முடியாது சார். ஒரு ஜாதகம் யோக ஜாதகமா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது? நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறாங்க, என்னுடைய ஜாதகம் யோக ஜாதகமா எப்படி சார் தெரிந்து கொள்வது அப்படின்னு கேட்டார் ஒருத்தர் இன்னைக்கு காலையில். சார், ஒரு ஜாதக கட்டத்தில் உங்க ஜாதக கட்டத்தில் லக்னம் இருக்கு பாருங்க, லக்னம் கெடவே கூடாது சார் எக்காரணத்து கொண்டும். லக்னத்தில் சனி பகவான், செவ்வாய் பகவான், ராகு கேது அமர்ந்து இருக்கவே கூடாது. அப்படி அமர்ந்திருந்தால் குரு பார்வை நிச்சயம் இருக்கணும் சார். சுக்கிரனுடைய பார்வை இருக்கணும் சார். ஒரு லக்னாதிபதி கெடக்கூடாது. உங்க ஜாதக கட்டத்துல லக்னம் கெடாம இருக்கணும், லக்னாதிபதியும் கெடாம இருக்கணும் சார். லக்னத்தை குரு பார்க்க, லக்னாதிபதியை குரு பார்க்க சிறந்த ஜாதகம். இந்த ஜாதகம் வாழ்க்கையில ஜெயிச்சிடுவா சார். அல்லது லக்னாதிபதியோ லக்னத்தையோ திரிகோணாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி மற்றும் பூர்வ புண்ணியாதிபதி மற்றும் லக்னாதிபதி பார்வை பெற்றிருந்தால் இந்த ஜாதகம் யோக ஜாதகம். வாழ்க்கையில இவரை தேடி எல்லாம் வரும்னு அர்த்தம் சார். இவர் எதற்குமே பயப்பட வேண்டியதே இல்லை. வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் ஒரு புகழ்ச்சி, ஒரு பட்டம், பதவி இதெல்லாம் கண்டிப்பா கிடைக்கும் சார் ஒரு வாழ்க்கையில. புதன் சுக்கிரனுடைய பார்வை இருக்க வேண்டும் லக்னத்துக்கு, குருவுடைய பார்வை இருக்க வேண்டும் சார். யாருக்கெல்லாம் லக்னத்தை குரு பார்த்து லக்னாதிபதியை குரு பார்க்கிறதோ, ராசியை குரு பார்க்கிறதோ, ராசி அதிபதியை குரு பார்க்கிறதோ, இதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஜாதகம் சார். வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடிய அளவில் உடைய வாழ்க்கை தரம் நிச்சயம் அமையும் சார். கரெக்டாக சீட்டாடும், அந்த அலைன்மெண்ட் கரெக்டாக வந்துடும் சார். லக்னாதிபதி கரெக்டாக இருந்தவே வாழ்க்கையில் இவர்கள் பிறந்தது முதல் கடைசி காலம் வரை வாழ்க்கையில ஜெயித்தே ஆக வேண்டும் சார். இவர்கள் இவர்களுக்கு தேவையானது அந்தந்த காலத்தில் கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் கொடுத்தே ஆக வேண்டும் சார். அதாவது உங்க லக்னமும் நன்றாக இருந்து லக்னாதிபதியும் நன்றாக பார்வை பெற்று எந்த விதமான பாவத்துமான கிரகங்கள் ஆக்கிரமிப்பு இல்லாமல் இருந்து உங்க ஜாதக கட்டத்துல இரண்டாம் வீட்டதிபதி என்று சொல்லக்கூடிய பணபர ஸ்தானாதிபதி, குடும்ப ஸ்தானாதிபதி மற்றும் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி மற்றும் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி மற்றும் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய அபிலாஷைகள், எண்ணங்கள், செயல்கள் எல்லாவற்றையும் வெற்றி அளிக்கக்கூடிய ஸ்தானம் சார் அந்த பதினோராம் இடம். மிகப்பெரிய வெற்றிகளை எந்தெந்த வழிகளிலெல்லாம் கொடுக்கும், எந்தெந்த வழிகளெல்லாம் லாபங்களை அள்ளி கொடுக்கும் என்று சொல்லக்கூடிய பதினோராம் வீட்டு அதிபதி. இந்த இரண்டு ஐந்து ஒன்பது பதினோராம் வீட்டு அதிபதிகள் ஒன்றுக்கொன்று உங்க ஜாதக கட்டத்தில் தொடர்பு கொண்டிருந்தால் நிச்சயம் நீங்கள் கோட்டீஸ்வரன் சார். இந்த தசா காலமும் சேர்ந்து வந்துவிட்டால் லக்னாதிபதி நன்றாக அமர்ந்து லக்னமும் நன்றாக அமர்ந்து எந்த விதமான பாவ கிரகங்கள் சேர்க்கை பார்வை இல்லாமல் அந்த லக்னத்திற்கு இருக்கணும். லக்னாதிபதி எந்த விதத்திலேயும் லக்னத்திற்கு ஆறாம் வீட்டிலேயோ எட்டாம் வீட்டிலேயோ பன்னிரெண்டாம் வீட்டில முதல்ல மறையாம இருக்கணும் சார். அப்படி மறையாமல் இருந்து இந்த இரண்டாம் வீட்டு அதிபதி, ஐந்தாம் வீட்டு அதிபதி, ஒன்பதாம் வீட்டு அதிபதி மற்றும் பதினோராம் வீட்டு அதிபதிகள் ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்று உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தால் நிச்சயம் நீங்கள் நூறு கோடிக்கு அதிபதி, ஐம்பது கோடிக்கு அதிபதி, ஆயிரம் கோடிக்கு அதிபதி என்ற ஸ்தானங்களை உங்களுடைய லக்கணத்தினுடைய பலத்தை பொறுத்தும் லக்னாதிபதியுடைய பலத்தை பொறுத்தும் இந்த மகாதன யோகம் நிச்சயம் செயல்படும் சார். சார் நீங்க சொல்ற மாதிரி இந்த மகாதன யோகம் எங்க ஜாதக கட்டத்துல இல்லை சார். அப்ப வேற எந்த வழிகளில் கொடுக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா உங்க ஜாதக கட்டத்துல இரண்டாம் வீட்டு அதிபதி, ஐந்தாம் வீட்டு அதிபதி மற்றும் எட்டாம் வீட்டு அதிபதி, பதினோராம் வீட்டு அதிபதி, இதெல்லாம் பணப்பர ஸ்தானங்கள் சார். இந்த ஸ்தானங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்றதால் நீங்க பணத்தை அதிக அளவில் சம்பாதிப்பீங்க சார். அந்த தசா காலம் வர சொல்ல மிகப்பெரிய அளவில் நீங்க சம்பாதிப்பீங்க சார். எனக்கு மகாதன யோகமும் இல்லை சார், ஜாதக கட்டத்துல பணபர ஸ்தானமும் இல்லை சார் அப்படின்னாக்கா கவலையே படாதீங்க சார். உங்க ஜாதக கட்டத்துல விதியையே மாற்றி அமைக்கக்கூடிய இந்த உபஜய ஸ்தானங்கள் நன்றாக இருக்கா பாருங்க. மூன்றாம் இடத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து உங்களுக்கு தசா நடத்துன்னா உங்க விதியை மாத்த போதுன்னு அர்த்தம். உங்க தலையெழுத்தை மாற்றி உங்களுடைய வாழ்க்கை தரம் மாறப்போகுதுன்னு அர்த்தம் சார். அந்த மூன்றாம் வீட்டதிபதியுடைய தசா காலம் வருதுனாக்கா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை தரம் நிச்சயம் மாறும். இதை எழுதி வச்சுங்க.
அது மட்டுமல்ல சார், உங்க ஜாதக கட்டத்துல உபஜயஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் வீட்டதிபதி, ஆறாம் வீட்டதிபதி, பத்தாம் வீட்டதிபதி, பதினோராம் வீட்டு அதிபதியினுடைய தசா காலம் வந்தாக்கா உங்க நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க, மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாதிக்க போறீங்க. அந்த இடங்கள்ல ராகு உட்கார்ந்து செவ்வாய் உட்கார்ந்து தசா வருதுனாக்கா மிகப்பெரிய அளவில் நீங்க வாழ்க்கை தரம் அமையும் சார். சார் எனக்கு மகாதான யோகமும் இல்லை, பணபர ஸ்தானமும் இல்லை, உபஜய ஸ்தானங்களே கிரகங்கள் இல்லை சார் அப்படின்னாக்கா கவலைப்படாதீங்க சார். கேந்திர ஸ்தானங்கள்ல இருந்து உங்கள் தசை நடத்துதா பாருங்க. ஏதாவது கிரகங்கள் கேந்திர ஸ்தானங்களில் அமர்ந்த கிரகத்தை குரு பார்த்து அந்த தசா காலம் வந்ததே என்றால் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனா போறீங்கன்னு அர்த்தம். அப்படியே இல்லைன்னா சாக்கா சார், அப்படியே என் ஜாதக கட்டத்தில் இல்லைனாக்கா கவலைப்படாதீங்க. ஒன்று ஐந்து ஒன்பது என்று சொல்லக்கூடிய திரிகோண ஸ்தானாதிபதிகளுடைய தசா காலம் வருதா பாருங்க சார். நான் சொல்லும் இந்த அமைப்புகளில் ஏதாவது ஒரு தசா வந்தால் போதும் சார். ஏதாவது ஒரு வீட்டு அதிபதியினுடைய தசா வந்தால் போதும். அல்லது ராகு தசை வருதா, செவ்வாய் தசை வருதா, சுக்கிர தசை வருதா, குரு தசை வருதா, புதன் தசை வருதா, இதெல்லாம் நல்ல இடங்களில் அமர்ந்து உங்க ஜாதக கட்டத்தில் இந்த தசைகள்லாம் வந்தா நீண்ட கால தசைகள் நீண்ட கால அளவிற்கு உங்களை மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையினுடைய தரத்தை மாற்றி உங்களை இந்த உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டிவிடும் சார். உங்களுடைய வாழ்க்கை தரத்தை வெளிச்சம் போட்டு காட்டி மிகப்பெரிய அளவில் உட்கார வச்சு உங்களை இந்த கிரகங்கள் வாழ்த்தும், மற்றவர்கள் போற்றக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் அமையும் என்பது தான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்துல இந்த இடங்கள் எல்லாம் பலம் பெற்று அமர்ந்து உங்க ஜாதகத்துல அந்த தசா காலம் வருதா பாருங்க. அப்படி வந்து விட்டால் நீங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக மிகப்பெரிய கோட்டீஸ்வர தர வரிசையில் நீங்க உட்கார போறீங்கன்னு அர்த்தம் சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.